பாய்
மாயமில்ல மந்திரமில்ல குரங்கு.
பாயா. அவனை குரங்குரங்கன்னு சொல்ல வச்சுட்டாலே. எங்க பார்த்தோம்டா inuvil Hindu காலேஜ் என்ன செமையா இருக்கு. அந்த நான் கூட அந்த இப்போ என்ன கார்னர்ல அம்மன் கோயில் ஒன்று அதுலேயும் அப்படி இருந்தது. இந்த மாதிரி இங்க ஒரு பிள்ளையார் சிலை உண்டு.
வேலை பாரு வானம்.
மேலே பார்க்க வானம் செம்ம இதாக்குறாங்க, அப்படியே வருது, அப்படியே முகில் தாண்டி உங்க கட்டி கொண்டு வருது.
அதுக்கு போச்சு வந்துடும்.
அதை கூட எடுத்துட்டு வீட்டை போயிடணும், இல்லாட்டி எங்களுக்கு சேர்த்து வச்சு கட்டும் பிறகு.
அதான் ட்ரெயின் வருது, ட்ரெயின் வருது. உங்க உங்க ட்ரெயின் வருது.
எங்க
அடே
சின்ன பையனை விரட்டுறானே அவன், அவன் விரண்டு போனான்,
நான் நின்று பாத்துட்டாமோ. இதெல்லாம் யாழ்ப்பாணம் போலாமா? இல்லையா?
அவன் விரண்டுருவான்டா அப்படியே.
சரியா, நான் போய் பார்க்கறேன்.
ஆஹ் இங்கே இருக்கு கோயில் எல்லாம் காய். அதுக்கு பீட்ரூட் தோட்டம், அதுக்குள்ள வந்து ஃபுல்லா பீட்ரூட் எல்லாம் நட்டு கிடக்கு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலி நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் இணுவிலா நிற்கிறோம். இன்றைக்கு இந்த காலையில் வந்து நாங்கள் இணுவில வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது இணுவில பார்த்தோம்னா இணுவில நிறைய கோயில்கள் இருக்குது. மற்ற இணுவில வந்து ஒரு தோட்டம் எல்லாம் ஃபேமஸ். அதாவது புகையில தோட்டம், இணுவில வந்து புகையில தோட்டம் வந்து ஃபேமஸ்னு சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து புகையில எல்லாம் வந்து அறுவடைக்கு வர்ற சீசன். சில பேர் வந்து அறுவடை முடிச்சிட்டு பின்னா நிறைய தோட்டங்கள் வந்து அறுவடைக்கெல்லாம் வந்து கொண்டு இருக்கு. மற்ற வந்து எனக்கு முதல்ல வந்து மெசேஜ் போட்டிருந்தார், ஒரு தம்பி ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், நான் இணுவில சுற்றி காட்டுங்க கொண்டு. அதான் நாங்கள் இன்றைக்கி இந்த இணுவில சுற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கு காணொலி எடுக்கிறேன். இதுக்கு பிறகு பிறகு எப்போ இந்த காணொலி வருமானு தெரியும். ஏன்னா வந்து புது வருஷ சீசன்களுக்கு சில காணொலிகள் அவசரமாக வந்து கொள்ளும், சில நேரம் வந்து லேட்டாக வந்து கொள்ளும். அது மாதிரி உங்களுக்கு இந்த ஊர்களை சுற்றி காட்டுக்கொள்ளணும்னா நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டீங்கன்னா அந்த ஊர்களை வந்து உங்களை சுற்றி காட்டிக்கொள்வேன். மற்ற வந்து யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நான் இப்போ இணுவில பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து எங்கேருந்து போகிறோம்னா யாழ்ப்பாணம் பக்கத்துல இருந்து inuvil பக்கம் போகிறோம். கோண்டாவிலாம் கடந்து இணுவிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். எங்களை போய் காட்டி கொள்றேன். என்ன மாதிரி அப்படியே போகிற இடங்களை வந்து காட்டுறேன். நல்ல மா கொஞ்சம் கொஞ்சம் வெக்கையாக இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் வெக்க குறைஞ்சு லைட்டாக ஒரு மப்பு குணம் அடிக்குது. வானம் எல்லாம் பார்க்க செமையாக இருக்குது. கொஞ்சம் முதல்ல வந்து நல்லா இருட்டி கொண்டு வந்தாங்க. யாழ்ப்பாணம் பக்கம் எல்லாம் மழையா. நான் உங்களுக்கு காடி கொண்டு போகிறோம் பாருங்க. கடை தொகுதிகள் எல்லாம் வருது. நாங்கள் கோண்டாவில் கே கே ஸ்டோர் கோண்டாவில் கேட்குறோம். இங்கே இணுவில் கிட்ட வந்துட்டோம். இணுவிலுக்கு போக போகிறோம். எங்களை காடி கொண்டு வடக்கடைகள் மற்ற கடை தொகுதிகள் எல்லாம் இருக்கு பாருங்க. அப்படி காட்டிக்கொள்றேன். இங்கால வந்து ஒரு ஹார்ட்வேர் இருக்குது, இதுகள் நிறைய இருக்கு. இங்கால ஒரு ஃபர்னிச்சர் கடை ஒன்று இருக்குது பாருங்க. இதெல்லாம் நான் உட்கா முந்தி இருக்கா காணொலி போட்டிருந்தான். கோயில் எல்லாம் காயுது பாருங்க. இங்கால அந்த ஃபர்னிச்சர் கடை இது இருக்குது. இங்கால வந்து சிவகாமி அம்மன் கோயிலாம் மகோற்சவ ஞாபகம் என்ன அதுக்கு வந்து எல்லாம் சோடிச்சு கிடக்கு. அப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போறேன். அது வந்து இப்போ நேரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மணி இருக்குமே.
இல்லை, ரெண்டு மணி இல்லை, ரெண்டு நாற்பத்தி ஆறு.
எவ்வளவு? ரெண்டு மணி இல்லை, அது அது குறைவு. ஓகே, அது அந்த நேரத்தில் தான் போய் கொண்டுக்கிறோம். இதுக்குள்ள போனோன்னே வந்து இதுல inuvil Kandasamy கோயில் வருமே இல்லை? எங்க இருக்கு? அங்கே கிட்ட பக்கம் என்ன?
இந்த இடம் திருப்பவா திருப்பவா
ஓ, திருப்பு திருப்பு. இங்கே பார்த்தோம்னா inuvil Kandasamy கோயில் முகப்பு அப்படி உங்களுக்கு காட்டி கொள்ற பாருங்க. அப்படியே போவோம். கந்தசாமி கோயிலுக்கு போய்க்க வந்து என்னன்னா அப்படியே நல்ல குளிர்மையா இருக்கு. நல்ல பெரிய மரங்கள் அப்படி காட்டி கொண்டு போறோம் பாருங்க. இங்கால வந்து ஏதோ சனசமூக நிலையம், இதுக்கு ஒரு கோயில் வருது. இது ஒரு இங்கே ஒரு குட்டி கோயில் மேலே தான் இருக்குது. உங்களை காட்டி கொண்டு போறேன்.
ஆ ஆ வெயில் வெயில் அதான் மப்பா ஆயிட்டு சொல்லு.
வெயில் இல்லை. அப்பா இது என்ன
ஆ ஏதோ சொல்ல வந்தேன்னு சொல்லு.
இல்லை, வெயிலுக்காக நாங்கள் ஆரோக்கியப்பட்ட பானங்களை குடிக்கிறத விட ஆரோக்கியமான பானங்களை குடிக்கணும்.
ஆ இப்பதானே குடிச்சிட்டு வந்த நாங்க.
இந்த ஆரோக்கியமான பானம் அது ஆரோக்கியப்பட்ட பானத்தை விட இல்லை, நீ அப்படியே அது குளிர்மையாக குடிக்கணும்.
இதுல ஒரு குட்டி கோயில் ஒன்று இருக்குது, உங்களுக்கு காட்டி கொண்டு போறேன். நல்ல பெரிய மரங்கள் நிற்கிது பாருங்க. இங்க வந்து அந்த மஞ்சம் எல்லாம் போட்டாங்க. இங்கே தான் அந்த உலக பெரும் மஞ்சம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுலேயும் வந்து பத்தடி கிட்ட எல்லாம் இப்போ குறைச்சிருந்தவங்க எல்லாம் சொல்லியிருந்தவங்க போனோம். இதுக்கு உங்களுக்கு காட்டி கொள்றேன் பாருங்க. கோயில் அப்படியே சுற்றி பார்ப்போம். நல்ல இணுவில் மத்திய கல்லூரின்ற இது இருக்குது, கிரவுண்ட் இருக்குது. மற்ற இணுவில் அறிவாலயம் ஒன்று இருக்குது. எங்கால பார்த்தோம் என்றால் இங்கே இது வந்து மஞ்சத்துக்குரியது. இது வந்து தான் தேர்முட்டி ரெண்டு இருக்குது, ரெண்டும் தேர்முட்டி மாதிரி இருக்கு. இங்கே மிக்சர் அதுகள் இருக்குது, கடைகள் இதுக்கால அப்படியே சும்மா கோயிலை சுற்றி கொண்டு வருவோம். இணுவில் கந்தசாமி கோயிலை சும்மா சுற்றி பார்த்து கொண்டு வருவோம்.
கும்பிடுங்க, நடந்து கும்பிடுங்கடா.
நாங்கள் கோயில் மஞ்சத்துக்கெல்லாம் வந்து கும்பிடுனாங்கடா சுற்றி.
இல்லை ரெண்டையும் கும்பிடுங்க நடந்து.
என்ன நடக்க விட்டு நிற்கிறதுக்கு என்ன. நான் உண்மையிலே வந்து காணொலி இருக்க வரைக்கும் நல்ல வெயில அந்த சங்கட காணொலி முடிச்சுட்டு வந்திருந்தாங்க. செம்ம வெயிலாக இருந்தது. இப்போ வந்து லைட்டாக அப்படியே மப்பு கட்டி காளை மாடுகள் இல்லை
நடந்து கேட்ட போச்சு கேட்க வாட்டினாங்க. அப்ப
பொச்சு கயிறால் கட்டினது. பின்னாடி எல்லாம் இந்த இது பொண்ணுச்சி கண்டு எல்லாம் வச்சுட்டு பாருங்க கோயிலுக்கு. இப்படி நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இணுவில் நாங்கள் லைப்ரரி எல்லாம் இருக்கும். நிறைய பேர் இங்கே வந்து எல்லாம் அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிற எல்லாம் படிச்சுட்டு போகிறவ. இங்கே எங்கள் ஒரு குட்டி கோயில் அதில் இருக்குது. உங்களுக்கு காட்டி கொள்கிறேன்.
அக்காவோ ஆ
அப்படியே நேராக விடு, நேராக விட்டால் லைப்ரரிக்கு போகலாம். அதில் school ஒன்றும் பேர் நினைக்கிறேன். லைப்ரரி தாண்டி போகலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓ மண்டபம் என்ன ரெண்டு கோயில் இருக்காங்க.
ம் அதான் வெறும் அதான் காட்டி கொண்டு போகிறேன் நான். இந்த இணுவில் காட்டிக்க மெயின் ரோட்டும் காட்டி அப்படியே கொள்ளு இதுகளும் காட்டி கொள்வேன். எங்களை வந்து பக்கத்தில் கடைகள் அதில் அன்னாசி பழம் எல்லாம் இது கொண்டீங்கன்னா எங்களை பார்த்தோம்னா எங்களை சலூன் ஒன்று இருக்குது. இது பெரிய ஒரு மண் கொட்டில் மாதிரி போகுது, என்னன்னு தெரியல. உள்ள எங்களை சோழர்களை நல்ல வெக்க நேரத்துக்கு சோழர் இதாக இருக்கும். மற்ற வந்து இப்போ கூட ஒன்பது நாளைக்கு மழை என்ன சொன்ன யாழ்ப்பாணம் ஐயா டவுனுக்கே பெய்து கொண்டு இருக்குது மழை. எங்கே ஊரெல்லாம் நேற்று முந்தாத்துல நல்ல மழை. நீங்கள் எல்லாம் பார்த்த வேண்டாம். இணுவில் பொது நூலகம் உள்ள நல்ல மாடியெல்லாம் இருக்குது, பெரிய நூலகம் உண்டு.
அப்ப அதை பற்றி கதைக்கல, நீங்க படிச்சிருப்பீங்க அக்கள் வந்து.
ஆ நாங்கள் இங்கே நாங்கள் அங்கே இதுக்கு என்ன குருநகர் லைப்ரரிலாம் படிச்சோம். நாங்கள் இங்கே அதில் கோயில் கட்டுற கோயில் கட்டுறம் வருது.
ஆ இங்க
முன்னுக்கு ஒரு கோயில் இருக்கு என்ன?
திருவாரூர்
என்ன கோயில் இது?
இது காலாவதி பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார் கோயில் என்ன?
அது தெரியா கோயில்?
நீ இங்கே பார்த்துட்டு
பிரதாயசேகர பிள்ளையார் கோயில் தெரியாது.
ஆ அங்கே ஆத்துல அது இருக்குது. இணுவில் ஸ்ரீ பரதாசேகர பிள்ளையார் கோயில். இணுவில் நிறைய கோயில் இருக்குன்னு சொல்கிறேன். பின்னால் ஒரு மண்டபம் இருக்கு, உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க. நிறைய சிலைகள் இருக்கு அந்த கோபுரத்துல எல்லாம். இங்கே வந்து பிள்ளையார் கோயில் மணி மண்டபம் இருக்குது. பாய்
மாயமில்ல மந்திரமில்ல குரங்கு.
பாயா.
அவனை குரங்குறங்கன்னு சொல்ல வச்சுட்டாலே. எங்க வந்தோம்டா inuvil Hindu காலேஜ் என்ன,
ஆ என்ன இந்துக்கள்
inuvil இந்து கல்லூரி இருக்குது. ஓகே, இப்படி கோயிலுக்கு முன்னுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கே வந்து inuvil இந்து காலேஜ் இருக்கு பாருங்க. முதல்ல வந்து பெரிய பிள்ளையார் சிலை என்ன?
வடிவா இருக்குங்க,
ம் செமையா இருக்கு. அந்த நாங்கள் கூட அந்த இப்போ என்ன கார்னர்ல அம்மன் கோயில் ஒன்று, அதுலேயும் அப்படி இருந்தது.
தெரியலையா?
இந்த மாதிரி இங்கே ஒரு பிள்ளையார் சிலை உண்டு, நல்லா இருக்கு சிலை.
ம் வடிவா இருக்குண்ணே.
ம்
நானும் சீர் கொடுக்கல,
சரி கொடுக்க அதான் நல்லா இருக்கு.
நான் சீர் கொடுக்கலன்னு சொன்னாங்க.
இங்கே இங்கே எல்லாம் இருட்டி கிடக்கு என்ன, மழை வேற போதும், அதுக்கு தான் எடுக்கணும்.
அதைத்தான் சொல்றேன். நம்ம மழை வேற போகுது, அதுக்கு மேலே காட்டுறோம்.
ஓகே, இப்படி நாங்கள் மெயின் ரோடு போய் அப்படியே திறந்து கொள்வோம்.
நாலு வீடு இருக்கு காட்டலையே உனக்கு?
ம்
நாலு வீடு.
இங்கே நாலு வீடு என்ன, ஒரு வீடு தான் அந்த நாலு மாதிரி முகப்பு செய்து கிடக்கு.
அதான்
விறகு வீரை விறகு விற்பனைக்கு உண்டு. வீரமா இருக்கு மேன.
எந்த பரவாயில்ல இல்லை, கை உங்க வெட்டி கொடுத்தேன் ஒரு ஆள் வைங்க.
இதுல வந்து ஆச்சி மிக்சர் இருக்கு, மிக்சர் கடையும் இருக்கு.
திருப்பட்டா
திருப்ப ஆ திருப்பியாச்சு. இதாட்ட சில
அதான் முனிவராளி அப்படி
யாரோ முன்னிட்ட சில இருக்கான்னு தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க என்ன. நல்ல மரங்கள், அரச மரங்கள் எல்லாம் கிடக்குது.
முன்னூறு பிளாட் ஆடு வேலை பாரு வாங்க.
மேல பார்க்க வானம் சும்மா இதாக கிடக்கு, அப்படியே வருது, அப்படியே முகில் தாண்டி உங்க கட்டி கொண்டு வருது.
அதான் அதுக்காக போச்சு வந்துட்டேன்.
அதை கூட எடுத்துட்டு வீட்டை போயிடணும், இல்லாட்டி எங்களுக்கு சேர்த்து வச்சு கட்டும் பிறகு.
அதான் நான் நினைய மாட்டேன், நான் நினைய மாட்டேன்.
ஏன் நான் ஒரு மற்ற எந்த பைக்கை விட்டுட்டு வந்துட்டேன்.
நான் அடே ஒரு நாளைக்கு நான் நாலஞ்சு நாள் குளிக்கிறதாண்டா நான் நினைஞ்சு போய் பரவாயில்ல, நீங்க குளிக்காதீங்க நினைங்க வேண்டாம்.
ஆ கண்டதெல்லாம் கேட்க வேண்டிய கிடக்குது. நல்ல செம்மையா இருக்கு, முயலெல்லாம் பார்க்க நல்ல இதா இருக்கு.
இருக்கு அது பார்க்க
இந்த நேரங்கள்லாம் அந்த ஊர் சுத்தி காட்டுக்க செம்மையா இருக்கு, லுக்குவல் செம்மையா இருக்கு. இங்கே பாருங்க,
சுத்தி காட்டி முடிஞ்சு நான் வீட்டை வரைக்கும் செம்மையா இருக்கு.
ஓ நனைஞ்சு கொண்டு போவேன்.
எதுக்காக வர்றது
இங்காலே பக்கம் அந்த பக்கம் போங்க, பின்பக்கம் காட்டி கொள்றேன். ஓகே, இப்படி வந்து நாங்கள் மெயின் ரோடுக்கு ஏறி போய் கொண்டிருக்கிறோம்.
வானம்
இப்போ வந்து வர்ற கடைகள், அதில் பொதுவாக வர்ற கடைகளை உங்களுக்கு காட்டிக்கொள்றேன்.
அடே பேக்கரி காட்ட போய் என்ன சாப்பாடு இருக்கு பேக்கரியில?
நல்லா பேக்கரி இதுகள் போகுது. இங்கால பெயின் கடை இருக்குது. ஆனால்
பேக்கரியில என்ன சாப்பாடு இருக்குன்னு காட்ட போறியா?
சரி, நாங்கள் கடையை தான் காட்டிக்கொள்கிறோம்.
ஆ
தேவையானகள் வந்து வாங்கி சாப்பிடுவோம். பாருங்க, இங்கால ஒரு மரக்காலை இருக்குது. இப்படி இங்கால வந்து சில கடைகள் போய் கொண்டிருக்குது. இங்கால ஒரு school இருக்காங்க மேனே.
ம்
இங்கால கராஜுகள் அதுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இப்போ school வர்ற டைம் இல்லை, நாங்கள் ஒன்றரை ஒன்றரை முக்கால் தான் நடத்துனாங்க. school வர்ற டைம் தானே, அதான் பிள்ளைகள் நினைக்கிறேன்.
இதுல இதுல school
இதில் ஒரு school வருதுதானே, என்ன school? அதில் போலீஸ் மாமா நினைக்கிறேன்.
என்ன school சொல்லுவாங்க?
சைவ மகாஜனா மண்டபமாம் யா inuvil மத்திய கல்லூரி சென்ட்ரல் காலேஜ், inuvil சென்ட்ரல் காலேஜ் இருக்குது பாருங்க. இங்கால வந்து ஒரு வீடு பாருங்களேன், கட்டுறம் ஒன்று வீடு கட்டுறோம். மேலே வீடு கீழே கடையாக்கம். அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இதில் வந்து அக்ஷயா ஃபுட் சிட்டி இருக்கு. அது ஒரு வெட்டிங் ஹாலும் இருக்குது பாருங்க. அக்ஷயா மஹால்ன்ற ஒரு வெட்டிங் ஹாலும் இருக்குது. ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது. அப்படியே வீடுகளும் வந்து ஒன்று இருக்குது. இங்க ஒரு hospital உம் இருக்கு இல்லைண்ணே?
உங்களுக்கு வாகனம் தானே வருது, வீடு வரையிலையே
இங்க கரையில வருதுறாப்பா வீடுகள்
வருதோ?
இருக்குது, நிக்குது. நாங்க போறோமா?
ஆ அப்படி சொல்லுங்க.
சரி, இங்கால வந்து இது என்னது? inuvil மத்திய கல்லூரி ஆரம்ப பிரிவு சின்ன பிள்ளைங்க பாடசாலை.
இதுக்காண்ட போக மேடம்
சரி, இதுக்கு விடுவோமா?
அதுதான் போக போறேன் நான்.
முகப்பு இதை காட்டினா என்னத்துக்குரிய முகப்பான்னு தெரியல.
ஆ
என்னத்துக்குரிய முகப்பா இருக்கு?
கோயில் பாடசாலை
ரோண்டு முகப்பு காட்டினா
வான கூட
வாகன நெரிசல் கூட இப்போ school விடுற டைம் இல்லை. பாருங்க, இப்போ ஒரு முகப்பு ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். இது வந்து இனிவேல் மத்திய கல்வின்ற பிரைமரி ஆரம்ப பாடசாலை. அங்கால முன்னுக்கு செகண்டரி ஸ்கூலுக்கு.
எக்ஸாம் நடக்கும் சொல்லு.
ஆ சரி, இல்லை டேர்ம் எக்ஸாம் தொடங்கல,
முதலாவதுக்கு மூன்றாவது சொல்லி போடுவா. இல்ல பிள்ளைங்க லைன்ல இருக்குதுங்க.
என்னென்னு தெரியல.
உங்க அது சேவை சேவை வைக்கணும்.
இப்போ நான்
முதலாவதுக்கு மூன்றாவது, ரெண்டாவதுக்கு நாலாவது.
சின்ன பிள்ளைகள் அழகுறி போட்டு வந்துடுங்க. இதில் வந்து வாலிபாலுக்குரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது. உள்புறங்களை நாங்கள் காடி கொள்றோம். இதில் போய் நிறைய கோயில்கள் வரும். என்ன கோயில்கள் வரும் நினைக்கிறேன்.
ஓ நான் கோயிலை நான் சொல்றேன்.
நல்ல அரச மரங்கள் நிற்குதுடா. அப்போ நிறைய இந்த பழைய காலத்து வீடு உண்டு. அந்த காலத்துல முகப்பதோட இருக்குது. வெட்டி பார்க்குறாங்கல்ல. அப்பே காட்டின வீடு
எப்பேக்க அப்பேக்க இதண்டா அதன்றான்னு கதைக்காங்க.
நீங்க பாருங்க. நாங்க இங்க இதன்ற இல்லை சரியோ.
சரி சும்மா இந்த இதன்றது அதன்றது அப்பேக்க இப்பேக்கன்றது கதைக்காங்க.
அடிக்கடி நானே
சரியோ இதா கதைங்க
ஒரு எழுவாய் பயனிலை இல்லையா என்ன
போறீங்க இதுக்கு கட் பண்ணிட்டு போகுது.
அப்படிங்கிற போனோம்னால் முன்னுக்கு ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு முந்தைய ஐயாறால் சொல்லியிருந்தவர்.
என்ன கோயில் சொல்லுவாங்க? தம் அண்ணன் தம்பி அண்ணன் அண்ணா மேல அண்ணா மேல கோயில அந்த போய்
அந்த அண்ணன் மேற் கோயிலோ கோயில் உண்டு. இதில் அந்த இந்த மரத்துல ஏறி மாயமானு எல்லாம் சொல்லி சொல்லியிருந்தவர். அந்த கோயில் வரலாறு ஐயா அந்த தான் சொல்லி நான் மறந்து போச்சு. சங்கருக்கு எடுக்க வரைக்கும் நான் கேட்டிருந்தாங்க, தெரியாம ஃபுல்லாக சொல்லி இப்போ இந்த மாட்டு போகணும். இதுக்குள்ள இந்த இடப்பக்கம் திருப்பி ஒரு கோயில் வரும் இல்லை?
நான் வளப்பாங்க போயிட்டு பார்க்க போ
ம் வலப்பக்கம் போயிட்டு போவோம்.
ராம்போ
இதுக்காக அந்த மாமிசம் படைக்கிற கோயில் எல்லாம் வரும் இல்லை?
இந்த படத்தை சாப்பிட்டு அதான் போய் முடிஞ்சுதா?
ம் சரி, அதை படைச்சு முடிஞ்சுது. ஓ, நிசாந்தனை நான் வீடியோ போட்டிருந்தார் பார்த்தேன்.
வந்துட்டீங்க இல்ல அது இல்ல அப்படி இல்ல, அது திருவிழாக்கு என்றா சரியோ.
ஆ ஓகே.
அதை விட இது இந்த வெள்ளி செவ்வாய்கள்ல கூட அந்த அதுன்றா ரெண்டு வெள்ளிக்கிழமை இல்லை
ஆ அதன்ற இதன்றாண்டு கதைக்காதீங்க. எனக்கு சொல்லி போட்டு நீங்க கதைக்கிறீங்களே.
அது இதுண்டு வாங்கடா. அதுல
ஆ இதண்டு வாங்க. இங்கே முன்னுக்கெல்லாம் வீடுகள் எல்லாம் வருது பாருங்க, காட்டிக்கொள்றேன். இங்கே தான் கோயில் என்ன. இதுல இது வேற கோயில்.
இது கோயில அது வேற இது வேற கோயில்.
ஆ
சர்ப்ரைஸ் அந்த கோயிலா? ஆ
இங்கே பார்த்தோம்னா இந்த கோயிலை காட்டிக்கொள்ளணும்.
புகை வருது அந்த சமைக்கலாம்.
ஆ நல்ல பெரிய கோயில் உண்டு. திருவிழா நடக்குது போல. எங்களை கொடியெல்லாம் கட்டியிருக்கு, நந்தி கொடியெல்லாம் கட்டியிருக்கு. திருவிழா இருக்கு போல, திருவிழா நடந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு சந்தேகம் வேணாம்.
என்னது
இல்லை காட்டி கொடுக்குறாங்க.
பார்த்தீங்கன்னா கோயிலை காட்டிக்கொள்றேன் பாருங்க. செம்மையா இருக்கு.
அடங்க
ஐஸ்கிரீம் என்ன ஃபங்க்ஷன் நடக்குது.
சிவா
ஐஸ்கிரீம் என்ன இப்போ நான் டேட்ல இல்லை நீ இருக்கிறேன்.
சிவா நான் டயட் இல்லை, நான் டயட் இல்லை.
இனிப்பு இனிப்பு கூடாது.
நான் அதுக்கு எதாவது ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். யோகா அவ்வளோ ஜனவரியில் நடக்கிறாங்க.
இப்போ தானே சொன்னேன் இனிப்பு கூடாதாண்டு.
நானும் முதல் ரன்னிங் வாக்கிங் எல்லாம் முடிச்சு ஒர்க் அவுட் பண்ணி நான் அந்த கலோரியை குறைச்சி விட்டுருவேன்.
குறைச்சிருவீங்க. இங்கே இந்த இங்கே இருக்கு இந்த கோயில் பத்திராளி சமயத அந்த கோயில் என்ன.
படைக்கிறாங்க சாப்பிட்டு போறியா?
இது ஆ அடிப்பினா இப்போ அந்த அங்கே கட்டுற வேலையே நடக்குதானே. இதில் வந்து இணுவில் சனசம நிலையம் உண்டு.
திரும்ப ஐஸ்கிரீம் கடைக்கு.
ஐஸ்கிரீம் குடிச்சு இனிப்பு கூடாடா இனிப்பு
ஆ உனக்கு தான் கூட சிலர் ஆரம்பிச்சு எனக்கு நான் குடிக்கல.
எனக்கு சலரோகம் இல்லை, நான் ஹெல்த்தி பாடி.
அப்போ திருப்பட்டா அப்ப நீ அப்ப நீ குடி, நான் பார்த்து கொண்டு இருக்கேன்.
ஆ
என்ன திரும்பவா?
ஆ சரி வேணாடாப்பா.
அட நான் குடிச்சனால வேக்கப் பண்ணா குடிச்சிருவேன்.
சரி, நான் இந்த வீடியோஸை பார்க்குற இளம் சமுதாயத்தை கெடுக்கக்கூடாது. இப்போ இப்படி ஐஸ்கிரீம்களை குடிங்கெல்லாம் சொல்லி கெடுக்கக்கூடாது.
நூறு ரூபா ஐஸ்கிரீம் வைக்க சமாளிக்கிறேன்.
ஓகே, இப்படி நாங்கள் பார்த்தோம் என்றால் நீங்கள் மாடி வீடு, இது ஆஃபீஸுகள் ஏதோ இருக்குது. இதில் வேலை நடக்குது, ஆஃபீஸுகள் ஏதோ நிற்குது. ராமலிங்கம் சிவலிங்கம் ஏதோ அந்த போட்டிருக்கோம், ஏதோ ஞாபகார்த்த மண்டபமா. இங்கால ஒரு கோயில் இருக்குது. இது ஒரு இந்த கோயிலுக்கும் ஒரு வரலாறு சொல்கிறவ.
அண்ணாமார் கோயில் உண்டு அப்படி
இது வந்து அன்னமேர், இதுதான் அன்னமேர் கோயில். என்ன நாங்கள் மாறு சொல்லிட்டோம்.
அது இழந்தாரி கோயில். அப்ப
இதுதான் அன்னமேர் கோயில். அங்கே இளந்தாரி கோயில். அதை போய் நான் காட்டிக்கொள்கிறேன். நல்லா அன்னமேர் கோயில் அந்த பூசை நேரம் அதெல்லாம் போட்டிருக்குது. எங்காலையும் பார்த்தீங்கன்னா எங்களை வீடுகள் அதில் வேறு சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே திரும்பிக் கொள்வோம். கொஞ்சம் தூரம் காட்டிக்கொள்கிறேன். தேசி மரம் இல்லை நினைக்குதுன்ற தேசிக்காய் கொஞ்சம் மலிவு.
இல்ல இது வெயில் காலத்துக்கு கரைச்சி குடிச்சா நல்லா இருக்கும்.
ஓ நல்லா ஊறுகாய் போடுறோம். இப்போ இந்த சீசன் தான் ஊறுகாய் போடலாம்.
போட்டுக்குங்க.
வீட்டை போட்டு வச்சுக்கிறேன்.
உங்க வீட்டை பேச நிக்குதோ?
ஆ இல்லை, அப்பா வாங்கியிருந்தார் தேசிக்காய். அப்போ
ஆ அன்னைக்கு வீடியோ வரைக்கும் பார்த்துறேன். அன்னைக்கு எந்த வீடியோ காட்டுறேன்.
நீங்கள் அளவு வீடு கடை நம்பி பிறகு நான் அப்படி ஒன்றும் செய்யலை பொய்யாலே.
ஆ இதுதான்
நீங்களை போனால் ரயில்வே ட்ராக் வேற நான் நேரம்.
இந்த இந்தியாவில் கோயில் இருக்குது.
இதில் இருக்கு நல்ல புது கோயில், குட்டி கோயில் உண்டு. புதுசாக பெயிண்ட் அடிச்சிக்கணும். நிறைய கோயில்கள் இருக்கு. இணுவில வந்து கோயில்கள் கூடன்னு சொல்கிறோம். மற்ற புகையில தோட்டங்களுக்கும் நல்லா ஃபேமஸ்ன்னு சொல்கிறது. இணுவில் அங்கால போய் அந்த தோட்டங்களை நான் காட்டிக்கொள்கிறேன்.
இவர்
இணுவில் அங்கால உடுவில் அதெல்லாம் வந்து கொள்ளும்.
இவர் குடிக்கவே இல்லை கோயில.
ஆ
இல்ல
ஆ அவர் மகள்.
மகள் மகள்
இப்போ வந்து ட்ரெக் பாதுகாப்போ இல்லை ஒரு செமி பாதுகாப்போ. ஓகே, இப்போ இதுக்கால போனோம்னாலும் இப்போ வந்து எங்களுக்கு ரெக்கால வேணால் கொழம்பு போகலாம்.
இதெல்லாம் கொழம்பு போகலாம் அந்த ரைக்கார போன எங்க
இப்போ நாங்கள் யூட்டன் போட்டு ஒன்று போவோமா இல்லை இதுக்கால எங்கேயும் விட்டு எடுப்போமோ?
இதுக்கு ஒரு தான் போகணும்.
ஓகே, இப்படியே வந்து நாங்கள் நேராக போகிறோம்.
ஏன் ரயில்வே ஸ்டேஷன்
நேராக போனோம்னா எங்கே போவோம்னு தெரியாது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போவோம்னு நினைக்கிறேன்.
ஆரம்ப ரயில்
ரயில்வே ஸ்டேஷன் போகும். இப்போ நாங்கள் திருப்பி வந்த பாதையில் போய் மெயின் ரோட்டில் மிச்சத்தை காட்டி உங்களுக்கு தொடர்ந்து கொள்கிறோம்.
ட்ரெயின் வருது, ட்ரெயின் வருது, உங்க உங்க ட்ரெயின் வருது.
எங்கே
அடே
சின்ன பையனை விரட்டுறானே அவன், அவன் விரண்டு போனான்.
நான் நின்று பார்த்துட்டோமோ.
சரி, ஓகே, இப்படி நாங்கள் மெயின் ரோட்டில் போய் உங்களுக்கு தொடர்ந்து கொள்கிறோம். ஓகே, இதில் அந்த அண்ணமார் கோயில் இருக்குது. இதில் இப்படி அந்த இளந்தாரி கோயில் இப்படி காட்டி கொள்கிறோம். நாங்கள் முதல் மாறு சொல்லியிருந்தோம். நாங்கள் எங்களுக்கு அந்த வரலாறு டப்புன்னு தெரியாது. வயசான ஐயா மாதிரி இருந்தால் எடுக்கலாம்னு பார்த்தாங்க. கொஞ்சம் நாங்கள் வந்த நேரம் பிழை, மத்தியான நேரம் வந்துட்டேன்.
இப்போ நீங்கள் நேரத்தை சரியாக்கி போட்டு வாங்க வேண்டாம்.
ஆ எது கதைக்க விடுறாங்க இல்லையே. இதான் அந்த இளந்தாரி கோயில். அந்த அதில் அந்த என்ன முன்னுக்கு அந்த ரெண்டு பேர்ட்ட படம் அதில் போட்டிருந்த இந்த மரத்துல ஏறி மாயமான அப்படிதான் சொன்னவ.
இந்த மரத்துல
ஓ, இந்த புளிய மரத்துல அந்த அண்ணன்மார் கோயிலுக்கும் அந்த அந்த ஐயா ஒரு ஆள் நல்ல விளக்கம் சொல்லியிருந்தவர். பார்ப்போம் கிடை ஐயா அவங்க தேடி பிடிக்கிறேன்னு தெரியாது.
ஐயா போற இல்லை போற ஐயா சாப்பாடு கொண்டு போறாங்க. எங்கேயோ எங்க எங்கேயும் அன்னாரம் கொடுக்குறாங்களே.
ஆஹ் சின்ன பிள்ளைங்கள் வாழைப்பழம் வச்சுக்கிறாங்க.
இப்போ நிற்போம் விரட்டு.
கடைசியா இப்படி ஆயிட்டேடா நிலைமை.
பாரி சொல்ற நீங்க வைக்கிறேன்.
சீரியஸா இருக்க சும்மா வீடியோ சும்மா ஒரு ஃபன்னா கதைக்கிறோம். மெதுவன் நான் வேணா சொல்லுவேன் வாழைக்காய் அப்படிங்கிறான், வேணுவன் வந்து தேசிக்காய் அப்படிங்கிறான், அதெல்லாம் நம்புறேன்.
நான் உண்மையை சொல்லி விட்டுருவேன் முடிஞ்சு.
அப்படியெல்லாம் நம்பக்கூடாது, சும்மா ஃபன்னுக்கு சொல்றோம் நாங்கள். ஓகே, அப்படி நாங்கள் கழிச்சு கழிச்சு மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். நான் நினைக்கிறேன் அந்த கோயிலுக்கு தான் அந்த பூசை நடக்குது, அந்த கோயிலுக்கு தான் நீங்கள் முகப்பு கட்டி நான் நினைக்கிறேன். கோயில் இருக்க நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், முகப்பு இல்லாமல் இருக்கலாம்.
கோயிலா இருக்கலாம், பாடசாலையா இருக்கலாம்.
பாடசாலைக்கு இதில் கட்ட மாட்டோம், அங்கால இருக்குது தானே கேட்டில், அதில் வேணும்டா பாடசாலையை கட்டலாம், இதில் செய்ய மாட்டோம்.
சரியா கேட்கக்கூடாது.
ம் அந்த கோயிலுக்கு இருக்கலாம் ரெண்டு ஒரு நிகழ்தகவுல தான் சொல்லிக்கொள்கிறேன்.
என்னன்றா உடனே என்ன கதையடா அது?
இருக்கலாம் இல்லை அதை மெட்சடாப்பா, அதை விட்டுடு.
அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்?
ஓகே, இது நாங்கள் வந்து இங்கால பக்கம் போகிறோம். அதாவது வந்து மருதனார் மடம், மருதனார் மடம் பக்கம் வந்து போய்க்கொள்கிறோம். அப்படியே போய்க்க வந்து காடி கொண்டு போகிறோம் பாருங்க. இந்த நேரம் நல்ல க்ரௌடாக இருக்கு. நான் school முடிஞ்ச பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கணும், எல்லாம் ஏற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கணும். க்ரௌடாக இருக்குது. இங்கால ஒரு வளவு வேறு அந்த போன முறை சங்கட்ட காலில் காட்டினாங்க. அதில் ஒரு டேங்க் மாதிரி இருக்கிறாங்க, அது என்னன்னே தெரியல. ஒரு டேங்க் ஒன்று இருக்குது. இங்கால போக hospital ஒன்று வருது. நல்ல பைக் ஓட்டங்க.
எடுத்தனியா?
ஓ,
நான் வழியா இப்படி வெட்டி எடுத்துட்டேன் தெரியும்.
இணுவில் மத்திய பேருந்து தரிப்பிடம். என்ன என்ன hospital இது?
மெக்லியோ
மெக்லியோட என்ன மெக்லியோட hospital இருக்குது பாருங்க. இதுல hospital இருக்குது. இங்கால பெரிய பெரிய பில்டிங் அது எல்லாம் வருது பாருங்க.
மிஸ்டர் பீன் சாப்பிடுறியா?
ம்
மிஸ்டர் பீன் சாப்பிடுறியா? மிஸ்டர் பீன் தெரியும், மிஸ்டர் பீன் அவர்கிட்ட கஃபே இருக்கா?
ஓ ஆ எங்கால என் கடை தொகுதியில் இருந்து அப்படியே காட்டி கொள்றேன் பாருங்க. அப்படியே கடை தொகுதியில் இருந்து இந்த கோயில், அந்த கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் போட்டு வந்த கோயில் தான் இந்த இது காட்டியிருக்கேனே.
ஓ
அதில் போ திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கீங்க. குட்டி குட்டி கோயில் ரோட்டு கரையில் எல்லாம் இருக்குது. உங்க எதிர் ஒழுங்கு கேட்க போவோமோ?
ம்
அப்படியே இந்த ஒழுங்கு கேட்கறக்கா போய் கொஞ்சம் தூரம் பார்த்து கொண்டு வருவோம். ஏன்னா நிறைய பேர் சொல்றவ தம்பி நீங்கள் இணுவில் என்ன ஊர் சுற்றி காட்டுறீங்க, காட்டிட்டு உள்ள ஒழுங்கையில காட்டாம வரலண்டு. இங்கால வந்து ஆட்டிறைச்சி கடையெல்லாம் இருக்கு. இணுவில் ஆட்டிறைச்சி கடை அதெல்லாம் இதுல இருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா பழைய தியேட்டர் இணுவில். அதில் அப்படியே இதுல வந்து புகையிலெல்லாம் காய விட்டுருக்கேன் பாருங்க. இங்கால சமுர்த்தி வங்கியா, இணுவில் என்ன சமுர்த்தி வங்கி இருக்குது.
அது மனம் உண்டு இந்த கோயில்.
இங்கால மீன் சந்தை இயங்குதோ தெரியல, நான் மீன் சந்தை ஒன்றுக்கு பூட்டி கிடக்கு பழசு நினைக்கிறேன்.
என்னடா அது?
இதுக்குள்ள போய் சந்தை தொகுதியோ கட்டு கட்டுப்படுது தானே, கட்டுப்படுது.
கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன்
இங்கால போனால் வாழை தோட்டங்கள் எல்லாம் வருது பாருங்க. இதுல நிறைய வாழை தோட்டங்கள் வருது. இங்கால ஏதோ அந்த ஓடுகள் ஓடுகள் வச்சுக்கிற விற்கிற கடை அதுகள் இருக்குது. இது கிழக்கையும் வாழைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது.
கோயில் மணக்குது என்ன மணக்கு?
ம் அந்த காய காய ஒரு இது ஒன்று வரும்.
ம்
அப்படி இங்கால பார்த்து கொண்டு போனோம் என்றால் இங்கால எல்லாம் ஒவ்வொரு மதுரையிலையும் எல்லாம் காய விட்டு இருக்கணும் எல்லாம் இதாண்டி என்ன முத்தி வர்ற சீசன் வந்துட்டு அந்த கோயில முதல் நட்டவைக்கு முத்தி இதாண்டி வர்ற சீசன்.
ம் ம்
அப்படி ஃபுல்லாக ஒரு அந்த வாசம் ஒன்று தான் அடிச்சு கொண்டு இருக்குது. அந்த வாசம் வந்து கோயில வாசம். இங்கே வாழை தோட்டங்களை பாருங்க.
தம்பி இதெல்லாம் யாழ்ப்பாணம் போலாமா? இல்லையா?
அவன் வெறுன்றுவான்டா அப்படியே.
சரியா, நான் போய் பார்க்கறேன்.
இங்கால வாழை தோட்டங்கள், அப்படியே வாழைப்பூலாம் தொங்குது என்ன பெருசா வாழைப்பூக்கள்.
வீட்டை நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே, வாழைப்பூ கறி தானே.
இன்றைக்கு தானே வெள்ளிக்கிழமை இல்லையே? இப்ப போனோம்னா நேரம் ரயில்வே ட்ராக் ஏதாவது போகுதாக்குமே.
அதே ரோட்டால சைடாக வந்து
விளையாட்டு கழகத்துக்கு போகுது. அதுக்கு நாங்கள் போய் அதை காட்டிட்டு இணுவில் கலாஜோதி விளையாட்டு கழகமா
இணுவில் விளையாட்டு குளம் கலாஜோதி. எனக்கு ஆசை இல்லை கிரிக்கெட் ஆட.
ஆசைதானே. இல்லை
உங்க ஐஸ்கிரீம் விற்கிறாங்களோ?
ஆக்சுவலி இருக்கடா தெரிவி எனக்கு.
விற்கிறாங்களோ? நீ சொந்த காசு எவ்வளோ குடிக்க மரத்துக்கு மறுபடியும் முள்ள வழியில போவான்.
அவன் முறைச்சி கொண்டு போறான்டா தெரிவி எனக்கு. நீங்கள் எல்லாம் போயில ஃபுல்லா போயில காயுது பாருங்க ரெண்டு கரையும்.
வேறு எனக்கு விற்க போறீங்க, விற்க போறீங்க
ஆ சரி சும்மா காட்டிக்கொள்றேன். ஆனால் போய் நல்ல பிஸ்னஸ் சொல்றேன்.
இருக்கா போறது?
இதுக்கால போங்க விட்டுட்டீங்க. சும்மா போய் பார்ப்போம். ரோட்டுக்கு போனால் ஓகே, இல்லாட்டி திருப்பி வரணும். எங்களை காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. நான் இதில் போகிற இடமெல்லாம் அப்படியே சும்மா காட்டி கொண்டு போகிறேன். இதில் யாரும் வீடுகள் வந்தால் சொல்லிக்கொள்ளுங்க. இதில் இருக்கிற வீடுகள் போனது ஆ இது என்னட்டே கதைக்க விடுறான் இல்லை, டப் டப் பண்ணி ஆஃப் பண்ணுறான்.
வருது வீடு வந்து அது ஏன் சரி வீடு வந்தால் சாப்பிட்டுங்க. அந்த வீடு வருது.
இது என்னது வீடு தான் போல வித்தியாசம் கிடக்கு.
என்னடா என்னடா வீடு வருது?
இது சனசமூக நிலையம் இருக்குது. கடை தொகுதி, சின்ன சின்ன கடை தொகுதிகள். இங்கால ஏதோ கலையரங்கம், கலாஜோதி கலையரங்கு.
ஓ அதுக்கு விளையாட்டு
ஓ ஸ்டேஜ் எல்லாம் போட்டு இருக்குது. இது நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே போக போய் கடைசியாக உரும்புறா அங்கே பக்கம் போகிறோமோ தெரியாது. அதுக்கு நிறைய தோட்டங்கள் வேறு. இணுவிலுக்கு போயில தோட்ட செக்ஷன் நாங்கள் இன்னும் போகல. அங்கால போனால் வெறும் ரயில்வே ட்ராக் தான் வருது.
ஆ இது இங்க இப்போ ஆட்டோ
இணுவில் ரயில்வே ட்ராக் என்ன?
இதை
ஆ இங்கே இருக்குது கோயில் எல்லாம் காய். அதுக்கு பீட்ரூட் தோட்டம். அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக பீட்ரூட் எல்லாம் நட்டு கிடக்கு பாருங்க. இப்போ நாங்கள் அதுக்கால தான் பாஞ்சு கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம்.
என்ன கொஞ்சம் நீ
இடையே கொஞ்சம் காட்டையில் எங்கள் கடையெல்லாம் காட்டையில் நாங்கள் நாங்கள் வீடியோ போடுற கடையால். இணுவில் புகையிரத நிலையம் இருக்குது பாருங்க. இங்கால போனோம்னா உரும்புற பக்கம் போகலாம். முன்னுக்கு நல்ல பேர் வீடெல்லாம் வருது. எங்கால போவோம், எங்கால திருப்புங்க.
ஆமா
இங்கே இதுக்கு எல்லாம் புகையில நட்டுட்டு எல்லாம் வெட்டி போட்டோம். இதுக்கு எல்லாம் புகையில நட்டு வெட்டிட்டு வந்து அடிக்கட்டை மட்டும் சும்மா தழுத்து வந்து இருக்குது. உங்களை புகைக்கு அந்த புகையில தோட்டங்கள் வந்தால் காட்டிக்கொள்கிறேன்.
இதா இருக்குங்க.
இஞ்சால இருக்கு. இஞ்சால வந்து இது மரவள்ளி தோட்டம். ஏ
அது எனக்கு இப்போ தண்ணி இல்லை, தண்ணி இல்லை சூடாக்கு.
இதுல என்ன விட ஆகிதா பரவாயில்ல.
ஓ
இங்கால மரவள்ளி தோட்டம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்குது. அதை கொய்யாக்க கொய்யாக்க வைக்கணும்.
கொய்யாக்கா தூள் வச்சிருக்காங்க, வெட்டி போட்டு தருவாங்க.
ம் இதெல்லாம் நல்ல இது புகையில இருந்த இடம் எல்லாம் கிளறி எல்லாம் முடிஞ்சுதுன்னு உங்கள் அங்கால தொங்கல் எல்லாம் வச்சுக்கணும். புகையில தோட்டங்கள் இல்லை இங்கே எல்லாம் வெட்டி காயுது. இப்போ கூட வந்து புகையிலைகள் வெட்டி காயுதுன்னுட்டா அந்த முத்தி வந்துட்டுது. நிறைய பேர்லாம் வெட்டி தாண்டி போடணும். இதில் வந்து ஏதோ ஒரு இருக்கு. என்ன இது போட்டே வழியா தெரியுது இல்லை, எல்லாம் உடஞ்சி விட்டு போய் கிடக்கு. நல்ல பெரிய வளவு உண்டு. இதுதான் பெட்ரோலுக்கு எல்லாம் காவல் நின்ற இடம்.
ஆ அது தெரியும், ஏன் மறக்க மாட்டீங்க.
இந்த இடங்கள் மறக்க இயலாது. ம் பெட்ரோலுக்கு காவல் நின்றது.
ஆவல்ன்றதோ இல்லாட்டி காலம் ஃபுல்லா.
காவல் நின்னாங்க. அப்போ ரெண்டு பெட்ரோல் அடிக்க போய் பெட்ரோல் முடிஞ்சதாப்பா.
சரி, நீங்க ஏன் நின்றுறீங்க?
விடிய வந்தாங்க மூன்றரைக்கு வந்தாங்க.
மூன்றரை பெட்ரோல் அடிக்க வந்தீங்க.
ஆ எந்த வர்றது?
ஆ அது பெட்ரோல் அடிக்க தான் வந்தீங்க இருக்குங்க.
ம் இங்கே வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல ஒரு பிரான்ச் ஒன்று இருக்குது. அந்த கலைப்பிடமா என்னென்னு வழியா தெரியலை.
இது விலையம் போட்டோம்.
விளையாம விளைய கல்வியால் எல்லாம் இருக்குது.
அதான் போட்டோ
கோட்டை கல்வியே கோட்டையே காணையில கோட்டையெல்லாம் சிதைஞ்சு போய் கிடக்கு.
போட்டோ மணி ஒரு இருக்கும் பாரு. போட்டோ கிடையாது உங்க முடிவில் போட்டோம்.
ஆ அதில் கிடக்க முடிவு. இப்படி இங்கால பார்த்தோம்னா மேனி பேக் யாழ்ப்பாணம் அந்த இதுகள் போட்டு கிலோமீட்டர் தூரங்கள் போட்டுருக்குது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். போனோம்னா இதில் வந்து மருதாமடத்துக்கு வந்துடுவோம். இது வந்து இணுவிலுக்கால வந்து மருதாமடம் சந்திக்கு வந்துட்டோம். மருதாமட சந்தியிலேருந்து அப்படி நாங்கள் இப்போ போயாங்கால இணுவில் கொஞ்சம் துண்டு காட்ட கிடக்கு, அதில் காட்டிக்கொள்கிறோம்.
இதுடா துண்டு எங்க கொஞ்சம் அசிங்கன்னு இருக்காவோடா.
ஆ
நல்லா இருக்கும் சுத்தணும்.
ஆ அது மருதாமடத்துக்கு இல்லை வருது, நாங்கள் இணுவில் இல்லை காட்டுறோம்.
இல்ல
ஓகே, மருதாமடத்துக்குள்ள வந்துட்டோம். இங்கால இதான் இந்த ஐஸ்கிரீம் தான் சொல்கிறான். படியா தெரியல.
நான் குடிச்சு பார்க்கறேன்
இங்கால மருதாமடம் சந்தை தொகுதி லைவ் ப்ரொமோஷன் நடக்குது. இங்கால ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க, ஆஞ்சநேயரை காட்டிக்கொள்கிறேன். மருதாமடம் ஆஞ்சநேயர் கோயில். எங்களை போனால் இதுக்கு கொஞ்சத்துல இணுவில் வந்துடும். சோலோ ஃபேஷன் இருக்குது, உடுப்பு கடைகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அருங்கால கோயில தோட்டங்கள் எல்லாமே வந்து கொள்ளுது பாருங்க. இதுக்கு எல்லாம் நல்ல புயல தோட்டங்கள் இருந்தது, எல்லாம் அறுவடை முடிஞ்சது, எல்லாம் மொட்டையாக கிடக்க அப்படியே இருந்த தண்டி எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இது பார்த்து ஒன்று போவோம். இதில் போய்க்க அந்த பூங்கண்டு கடைகள் எல்லாம் பேரும் உங்க காட்டி வந்துட்டாங்க. இதில் வந்து பூங்கண்டு விற்கிற கடை எல்லாம் இருக்குது. பாருங்க. இங்கால ஒரு கோயில் ஒன்று வருது, பிள்ளையார் கோயில் நினைக்கிறேன். அப்படியே பிள்ளையார் கோயில சிவன் கோயில் தெரியல, ஒரு கோயில் வித்தியாசமான ஒரு கோயில் பாருங்க.
இல்லையா?
உருண்டையா அப்படியே மேலே எழும்பி கொண்டு போகுது, ஒரு வித்தியாசமான கோயில். இங்கால நிறைய கடைகள், சின்ன சின்ன கடை தொகுதிகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. அப்படியே காட்டிக்கொள்றேன். இங்க பாருங்க அந்த மேகத்தை பாருங்க, நல்லா இருட்டி கொண்டு வந்துட்டு இங்கே மேலெல்லாம் இருட்டி கொண்டு வந்துட்டு இங்காலி பக்கம் எல்லாம். முதல்ல இங்காலி பக்கம் வெளிச்சு கிடந்தது, இப்போ எல்லாம் இருட்டி கொண்டு வந்துட்டுது.
இங்கதான் காட்டும் மழையாகுங்க.
நாங்கள் வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு இங்காலே அந்த பூங்கொண்டுகள் விற்கிறது எல்லாம் இருக்குது பாருங்க. முடிக்கிற நேரம் வந்துட்டு வீடியோ முடிக்கிற நேரம், அதால பிரச்சனை இல்லை. அப்பாண்டு முடிச்சுட்டு ஓடுறோம் ஓட்டம் என்ன
ஒட்டு சில்லு ஓடுவா, ரெண்டு சில்லு ஓடுவோம்.
எத்தனை சில்லையும் ஓட வீட்டை கொண்டே விட்டா சரி. ஓகே, அப்படிங்கிற நாங்கள் இந்த பழைய தியேட்டர் ஏரியாலாம் திரும்பி இருந்த நாங்கள் அந்த பழைய தியேட்டரு போகிறதுக்கு அப்படியே நேரம் முன்ன பார்த்தோம் என்றால் thumbs up thumbs up ஸ்டோரும் இருக்கும்.
நீ இப்போ வீட்டை போக மாட்டேன்.
அங்கே புயல் இன்னும் வெட்டாமல் இருக்குன்னு புயல தோட்டங்கள் அப்படி அங்கால எல்லாம் புயல தோட்டங்கள் எல்லாம் பூத்து குலுங்கி போய் கிடக்கு.
கூட்டு கிடக்குறேன்.
இல்லை வெட்டி திருப்பி தழுத்து பூத்து கிடக்கு நினைக்கிறேன். இங்கே பார்த்தோம்னா thumbs up எல்லாம் அதில் இருக்குது. எங்களுக்கு காணொலிகள் போடுறோம் நாங்கள்
அதுக்கான மறைக்காத கண்ணாடியா வயதோட உடைக்க கண்ணாடி மறைக்கக்கூடாது. சரியா?
மறையக்கூடாது. ஓகே, இப்படி வந்து தம்ஸ் அப்லேயே வச்சு முடிப்போம் என்ன வீடியோ. சரி ஓகே, சுற்றி பார்த்துட்டேன் வேணே. இவர் தான் எங்களை சுற்றி காட்டினார். அந்த கூட கணச்சேவன் இவர் தான்.
சுத்தி பார்த்தா சொன்னா
அதான் இப்ப கூட காய்ச்சேன்னு சொன்னேன், அது வந்தான். ஓகே, நீங்களும் இணைவில் என்ன வேணும் பார்த்துப்பீங்க. நான் காட்டக்கூடிய இடம் என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு அறுபது வீதம் அப்படி தான் காட்டி பண்ணிக்கிறேன். நிறைய இடங்கள் காட்டுல
மிச்சம் நாற்பது இதுக்கு நாங்கள் கொஞ்சம் நிற்கணும்.
நாங்கள் சுத்த வலிக்கிட்டோம்டா ஃபுல்லாக இடம் சுற்றி காட்டினா கிட்டத்தட்ட ஒரு மலத்தியத்துக்கு மேலே ஆகும். நாங்கள் காட்டக்கூடிய மே- எங்களை போய் பால் கேட்க வந்து கண்ட இடங்கள்லாம் காட்டி கொண்டாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம்
அது மாதிரி வேறு எதுவும் ஊர்கள் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிக்கிறீங்க, அந்த இதில் வந்து காட்டிக்கொள்ளலாம். இதை சொல்ல வேற சொல்லு.
இல்ல, கண்டடங்கள்லாம் காட்டி கொண்டாங்கன்னு சொன்ன ரைமிங்க சொல்றதான் கேட்டேன்.
ஓகே, இதோட நான் இந்த காணொலி சொல்றேன். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம ரெண்டு பேருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.